இணைந்து ஜெபிப்போம். ஆண்டவரே இயேசுவே, விண்ணக மைந்தரே, உம்மை ஆராதிக்கின்றேன். விண்ணிலிருந்து இறங்கி வந்தவரே, உம்மை புகழ்கின்றேன். விண்ணகத்தில் எனக்காக பரிந்துரைப்பவரே, உம்மை நன்றியோடு புகழ்கின்றேன். உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை அறிவியுங்கள் என்று இன்றைய இறைவார்த்தையில் வாசிக்கும் நான் உலக மீட்பராம் உமது வழியாக விண்ணக தந்தையின் அரசில் சேர்க்கும் ஊழிய அழைப்பை ஞானஸ்நானம் வழியாக பெற்றுக்கொண்டேன். ஆனால் அந்த அழைப்பை மறந்து உலகத்தின் இச்சையான மடமையான செயல்களிலும் அவற்றின் பெருமை கொள்ளும் வாழ்ந்த நிலைகளை எண்ணி மனம் வருந்தி மன்னிப்பு இறைஞ்சுகிறேன். விண்ணேற்பு விழாவை இன்று கொண்டாடும் நான் நம்பிக்கையுடன் விண்ணக வாழ்வை நாடவும், மற்றவர்கள் என்னால் முடிந்தவரை உம் பாதையில் அழைத்து வரவும், பொறுமையோடு காத்திருந்து என் வாழ்விற்கான உமது திட்டத்தை அறிந்திடவும், நீர் எமக்களிக்கும் மகிழ்ச்சியை மற்றவர்களுக்கு நான் வழங்கிடவும் உம் தூய ஆவியால் என்னை திடப்படுத்தி வழிநடத்தும். இயேசுவே ஆண்டவரே, இந்த உலகில் உள்ள ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதித்து நீர் சிலுவையில் வென்றெடுத்த சமாதானத்தால் நிரப்பும். உலகம் முடியும் வரை எந்நாளும் உங்களுடன் இருக்கிறேன் என்றவரே, இந்த நாள் முழுவதும் என்னுடன் கூட வாரும். நான் எதை செய்ய வேண்டும், எதை சொல்ல வேண்டும் என்பதை எனக்கு கற்றுத்தாரும். எனக்காக தந்தையின் வலப்பக்கம் வீற்றிருக்கும் இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறேன். ஆமேன்.